ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஓம் ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரீ ஆதிசக்தி மகம்மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதவிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. சுபமஸ்து. அன்பார்ந்த தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, ஆஸ்தீக அன்பர்களே, எல்லா துறைகளிலும் மேன்மை அடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, சுபமஸ்து. உங்கள் அனைவருக்குமே அன்னை பராசக்தியின் அனுகிரகம் உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சியை புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சித்தரின் அருள்வாக்கு என்ற தலைப்பில் ஒவ்வொரு முறையும் அபூர்வ விஷயங்களும், அதே போல் அடிகளாருடைய விஜயம் உங்களுடைய இல்லத்துக்கு வர்றதுக்கு சென்னை மற்ற வெளியூர்களில் இருக்கிறவங்க எல்லாரும் வீட்டுக்கு அழைச்சி பாத பூஜை, அன்னை பராசக்தியினுடைய யந்திரம் பிரதிஷ்டை, அன்னையினுடைய அருள்வாக்கு, வீட்டுக்கு திருஷ்டி கழிப்பது, இந்த ஒரு பொன்னான ஒரு நிகழ்ச்சியை ஒவ்வொருத்தரும் விரிவாக எல்லாம் நிதானமாக பார்க்குறீங்க. அதுலேயும் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது என்னென்ன, சாமி நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசுகிறாரு, அம்மா நம்மக்கிட்டேயே பேசுகிற மாதிரி லௌகீகமாக நிதானமாக எடுத்து சொல்கிறாரு. அந்த ஒரு தாய்மார்கள் பெரியவர்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு ஆர்வமாக அந்த ஒரு புன்சிரிப்போடு இந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. சில தாய்மார்கள் பக்தி சிரத்தையோட ஒரு நோட்டை போட்டு அபூர்வ விஷயத்தெல்லாம் எழுதி தன்னுடைய தோழிகளுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணு நல்லா இருப்ப, அடிகளார் சொல்லியிருக்காங்க அபூர்வ விஷயத்தில் அப்படின்ற ஒரு ஈடுபாடு. அன்பு தாய்மார்களே, இந்த ராஜராஜேஸ்வரி பீடம் திண்டிவனத்தில் இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம். அங்கிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் செஞ்சி திருவண்ணாமலை செல்லக்கூடிய மெயின் ரோடு, பெலாக்குப்பம் என்கின்ற கிராம எல்லையில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் அருள்வாக்கு நடைபெறுகிறது.
தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அருள்வாக்கு கேட்குறதுக்கு, மற்றபடி ஜாதகங்கள் எதிர்கால நலன்களை பற்றி கேட்கறதுக்கு இந்த ஒரு பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அபூர்வ விஷயத்துக்கு வருவோம். பெருமாளுக்கு, ஹனுமானுக்கு, நரசிம்மருக்கு, சக்கரத்தாழ்வாருக்கு இதில் யாராவது யார் கிட்ட இருக்கிறாங்க? பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்குமா? பெருமாள் கோவில் அடுத்தது எங்கள் தெருவிலேயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, நரசிம்மர் இருக்கிறாரு அப்படின்னு அந்த மாதிரி அருகாமையில் இருக்கிற ஆலயத்துக்கு போய் அங்கே தரிசனம் முடிச்சுட்டு முடிஞ்சால் ஒரு துளசி மாலையை போட்டுட்டு மத்தியானம் வீட்டுக்கு வந்து முருங்கை இலை தைச்சி அந்த முருங்கை இலையில் சாப்பிடுங்க. காலையில் பெருமாளை பார்க்குறீங்க, துளசி மாலை போட்டுட்டு மதிய உணவு வந்து முருங்கை இலையில் தைச்சி அதை வாங்கி அதில் மாமூல் சமையல் சமைச்சு அந்த முருங்கை இலையில் சாதம், குழம்பு, ரசம், பொரியல் என்ன லௌகீகமாக என்ன இருக்கோ வீட்டில் யதாசக்தி அந்த மதிய உணவு அதில் சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். வாழ்க்கை பின்னோக்கி போயின்னு இருக்கே அம்மா, முன்னேற்றத்துக்கே வர முடியலம்மா அப்படின்றீங்களே, பெருமாளை பார்த்துட்டு வந்து மத்தியானம் அந்த முருக்கை இலையில் சாப்பிடுங்க. அந்த பின்னோக்கி போகிற ஒரு அபசகுணம் நிவர்த்தி ஆகிடும், முன்னோக்கி போக ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்ய மழை பொழிவாள் மகாலட்சுமி. அன்பு தாய்மார்களே, வளர்பிறை தசமியிலேயோ பௌர்ணமியிலேயோ ஒரு பூணல் வாங்கி போய் கணபதியானுக்கு போட்டு ஒரு நூற்றி எட்டு ரூபா தட்டில் போட்டுவாங்க. சில பேர் தங்க பூணல், சில பேர் வெள்ளி பூணல், சில பேர் சாதாரண பூணல். எதை சக்தியோ எதா சக்தி ஒரு பூணல் வாங்கி பிள்ளையாருக்கு போடணும். என்னம்மா விசேஷம்? ஒரு உத்தியோகம் கிடைக்கணுமா? என்ன கிடைக்கணும்? உத்தியோகம் கிடைக்கணுமா? கிடைச்சிருக்குமா உத்தியோகம்? பன்னெண்டு பதினெட்டு ரூபாய்க்குள்ளார தான் இருக்குது. அவங்க கூட படித்தவங்கெல்லாம் லட்சத்தில் சம்பளம் சம்பளம் வாங்குறாங்க. அந்த மாதிரி பெரிய உத்தியோகமாக கிடைக்கணுமா? ரெண்டு. சரிம்மா, ஜாதகம் வந்துட்டே இருக்குது, முப்பது நாற்பது ஜாதகம், எதுவுமே செட் ஆகலம்மா அப்படின்றாங்க. சில பேர் வீட்டில் பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்குது. அதாவது அந்த சீரியல் தொடர் மாதிரி வீட்டில் பிரச்சனை ஓடிண்டே இருக்குமா. இந்த பூணல் கணபதியானுக்கு சாத்தும் பொழுது வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் நிவர்த்தியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சுப முகூர்த்தம் ரெண்டு ஒரு மாதங்களில் அந்த ஒரு நல்ல செய்தி, பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையிறது, பையனுக்கு நல்ல பொண்ணு அமையிறது, அந்த மாதிரி சீக்கிரத்தில் சுபம் ஏற்பாடாகிறது. அடுத்தபடியாக வீட்டில் உத்தியோகங்கள் தொழில்கள் நல்லபடியாக அமையறதுக்கு இதை செய்யுங்க. அன்பு தாய்மார்களே, சோலையோட கரும்பை எடுத்து சென்று அன்னை பராசக்திக்கோ மகாவிஷ்ணுவுக்கோ கணபதியானுக்கோ தாருங்கள். அனந்த கோடி ஐஸ்வர்யம் உண்டாகும். கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூன்று மாதங்களில் எப்படியும் கரும்பு வரப்போகுது வெளியே. சோலையோட ஒரு கரும்பு எடுத்தும் போய் கரும்பு கொடுப்பா அப்படின்னு கரும்பை வாங்கும்போது அவன் நல்லா ஆறு துண்டாக கட் பண்ணி இந்தாங்க சார் ஒரு கரும்பு ஒரு செட்டு அப்படின்னுவான். அப்படி கொடுக்கக்கூடாது. சோலையோடு இருக்கிற கரும்பாக எடுத்தும் போய் அந்த கணபதியானுக்கோ அம்பாளுக்கோ பெருமாளுக்கோ சாத்தும் பொழுது அலங்காரத்தில் பக்கத்தில் நிற்க வைங்க. அனந்த கோடி ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டில் உண்டாகும். அதே மாதிரி சுபம் நடக்கணும்னு நினச்சி பாருங்க. ஒரு வீடு வாங்கணும், ஒரு கல்யாணம் கார்த்திகை நடக்கணுமா, ஒரு வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கணும், வீட்டில் குழந்தை விளையாடணும், மழலை செல்வம் உண்டாகணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பி எல்லாம் கிடைக்கணும். எல்லாம் இழந்துட்டேன் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்னைய வரையில் கையில் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் மறுபடியும் எனக்கு கிடைக்கணுமா? அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே கஷ்டத்தில் இருக்கீங்கன்றீங்களா, அந்த கஷ்டம் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகும். சோலையோட கரும்பை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. அன்பு தாய்மார்களே, சதய நட்சத்திரத்தில் ஈஸ்வரனுடைய ஆலயத்திற்கு, உமாமகேஸ்வரனுடைய ஆலயத்திற்கு சென்று தயிர் சாதம் விநியோகம் செய்யுங்கள். தொடர்ந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பாப்பங்கள், கடன் தொல்லைகள் இதெல்லாம் அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, அதே போல் கொஞ்சம் பணம் காசு வீட்டில் தங்கணும். இல்லது பணம் காசு, அந்த பணம் காசு தங்கிறதுக்கு சிவாலயத்தில் முடிந்த வரைக்கும் சாயந்தரச்ச கொஞ்சம் ஒரு தூக்கில் புட்டு செய்து அந்த புட்டு பகவான் கொடிமரத்தாண்ட நின்று எல்லா ஜனங்களுக்கும் அடியார்களுக்கும் கொடுங்க. அப்போ உங்கள் கையில் ஐஸ்வர்யம் தங்க ஆரம்பிச்சிடும். என்ன தங்க ஆரம்பிச்சிடும்? நீ நான் புட்டு கொடுக்குறப்பா, எங்கால் வேலைக்கு போயிருக்கிறாரு, அவர் வெறுங்கையிலேயே முழம் போடுறாரு. கல்யாணம் கட்டிக்கிற நாள்லேருந்து என்ன சொல்கிறாங்க, கல்யாணம் கட்டிக்கிற நாள்லேருந்து வெறுங்கையில் முழம் போடுறாரு, ரோலிங்கில் தான் குடும்பம் போகுதுன்றாங்க. அப்போ நீங்கள் புட்டு தாங்க, உங்கள் எஜமானுடைய கையில் ஐஸ்வர்ய லக்ஷ்மி தாண்டவம் ஆடுவா. உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய லக்ஷ்மி ஐஸ்வர்யத்தை கொட்ட ஆரம்பிச்சிடுவா. உமா மகேஸ்வரனுடைய ஆலயத்தில் புட்டு தர்மம் செய்ய வேண்டும். அதுவும் நிரந்தர வருமானம் உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் நினச்ச தொழிலோ உத்தியோகமோ நினைக்கிறீங்கல்ல, அது அதி சீக்கிரத்தில் கைகூடி வரும்.
ராஜராஜேஸ்வரி அம்பாள் விஜயம் செய்து
அன்பு தாய்மார்களே, அதாவது கிரீடம் தரித்த ஆஞ்சநேயர், செந்தூரம் முழுவதும் சாத்துபடியான ஆஞ்சநேயர், அபயஹஸ்தத்தோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், இரட்டை ஆஞ்சநேயர், ரெண்டு ஆஞ்சநேயர் உட்கார்ந்துருப்பாங்க.
உங்களுடைய இல்லத்தில் அம்பாளுடைய யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு.
அதே மாதிரி நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அமர்ந்த கோலத்தோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், இவர்களை அத்தனை பேரையும் வாழ்க்கையில் வாழ்நாளில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கிற கஷ்டத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படி வச்சுடுவார் பகவான். அதே மாதிரி நவநிதிகள் உங்கள் வீட்டில் உங்கள் கையில் விளையாட ஆரம்பிச்சிடும். நவநிதிகள் அந்த ஐஸ்வர்யமானது உங்கள் வாழ்க்கையில் நிரம்ப ஆரம்பிச்சிடும். அதை மறுபடியும் சொல்லுங்கள் தாயே. கிரீடம் தரித்த ஆஞ்சநேயர், செந்தூரம் முழுவதும் எப்படி சந்தனக்காப்பு அலங்காரம் இருக்குன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஆஞ்சநேயருக்கு முழுவதும் செந்தூரா தடவி சாத்துபடியான ஆஞ்சநேயர், அபயஹஸ்தத்தோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், இரட்டை ஆஞ்சநேயர், நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அமர்ந்த கோலத்தோடு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். இதில் நாலஞ்சு பார்த்துட்டோமா, ஒன்றே ஒன்று இந்த ரெட்டை ஆஞ்சநேயர் தான் பார்க்கல. நீங்கள் சொல்லிட்டீங்க ராஜகோபுரத்தில் ரெட்டை ஆஞ்சநேயர் நிற்கிற மாதிரி இருக்குது, அதை பார்க்கலாமா? தாராளமாக பார்த்துருங்க. அதை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்துனே இருக்குது பாருங்கள். கஷ்டம், வழக்கு, வம்பு, சண்டை, சத்துரு பயம், சத்துரு தொல்லைகள், செய்வனை பாதிப்பு, திருஷ்டி, இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். காலையில் வண்டியில் ஏறி உக்காடுறீங்கன்னா வீட்டுக்கு திரும்பும்போது லாபகரமாக வருவீங்க. வாழ்க்கையில் வீட்டுக்கு திரும்பும்போது நினைத்த காரியம் அதி சீக்கிரத்தில் கைகூடி வரும். அதாவது பெருமாளுக்கு கர்நாடகாவில் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு கத்திரிக்காயில் வாங்கி பாத்து செய்து பகவானுக்கு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதமாக தருவாங்க. அதில் உங்கள் வீட்லேயும் ஒரு வாங்கி பாத்து பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் ரா திதியில் நைவேத்தியம் பண்ணுங்க. மகளிருக்குன்னு இருக்கிற உடம்பு பிரச்சனை இருக்குது பாருங்கள். சில பேருக்கு முடி வளரல தாயே, எனக்கு நிறைய இருந்தது முடி, அதிக சிந்தனை ஆக ஆக முடி பறந்து போயிடுது. அன்பு தாய்மார்களே, அந்த உடல் ஆரோக்கியம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மார்புலேருந்து அடி வயிறு வரலும் பிரச்சனை. சில தாய்மார்களுக்கு முட்டு வலி, கண்ணில் தண்ணி விடுவாங்க, உன்னை உள்ளார வந்து பார்க்க முடியலையே, வெளியிருந்தே பார்க்குறனே அப்படின்னுவாங்க கோயிலுக்கு போகும்போது. அந்த மாதிரி அந்த கை கால் வலி, உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மகளிர்களுக்கு அத்தனையும் அகன்றுவிடும். அதே மாதிரி பெரியவர்கள் காலத்து பிரச்சனைகள் ஓடிண்டே இருக்குப்பா, முன்னேற்றமே இல்லை. என்ன தெரியல, வரிசையாக இத்தனை ஃபோட்டோ வச்சுருக்கிறேன், இதில் யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் நான் என் ஜாதகத்தில் வந்து உக்காந்துருது ராகு கேது ரூபத்தில் அப்படின்றாங்களே, அந்த பெரியவர்கள் காலத்து பிரச்சனைகள் அகன்றுவிடும். அதே போல் அந்த வாங்கி பார்த்து நைவேத்தியம் பண்ணாலே வீட்டில் நகை, ஆபரணங்கள், வஸ்துக்கள், ஆடை இதெல்லாம் உங்கள் வீட்டில் நிரம்ப ஆரம்பித்து விடும். அன்பு தாய்மார்களே, ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் அன்றாட யூஸ் பண்ணுறதுல இவ்வளோ பிரச்சனை தீருது. என்னன்னாக்கா சாம்பிராணி போடுவாங்க ஞாயிற்றுக்கிழமையில். அதில் ஒரு பொருட்கள், அதாவது அந்த நெருப்பில் போடுறதுல வெண்கடுகு, மஞ்சள் தூள், வால்மிளகு, சாம்பிராணி தூள், இது நாலும் கலந்து ஞாயிற்றுக்கிழமையாக போடுங்க. அது போடும்போது என்னெல்லாம் சரியாகுது பாருங்கள். சத்துரு தொல்லைகள் நிவர்த்தி ஆகிறது, வியாதிகள் அகல்கின்றது, பண கஷ்டம் நிவர்த்தி ஆகிறது, வீட்டில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் அகன்றுகின்றது. அதே மாதிரி பசங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக ஓடுதம்மா பையன் வாழ்க்கையில், எப்பம்மா பிரச்சனை தீரும் என் பையன் வாழ்க்கையில், பொண்ணை கொடுத்தோம் பொண்ணு பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருக்கு குடும்பம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி அந்த பசங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அகன்றிடும். விரைவில் சொந்த தொழில் பதவின்னு நினைக்கிறீங்களா, அது கைகூடி வரும். வீட்டில் ஸ்ரீதேவி வந்து வாசம் செய்ய ஆரம்பித்து விடுவாள். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி மகளிர் கையில் பண வசதியும் ஐஸ்வர்யமும் கையில் தங்க ஆரம்பிக்கும். சாம்பிராணி போடுறதுல இத்தனை இருக்கா? சாம்பிராணியில் என்னென்ன? வெண்கொடு வெண்கடுகு, மஞ்சள் தூள், வால்மிளகு, சாம்பிராணி தூள், இதை போடணும் ஞாயிற்றுக்கிழமையில். இத்தனை ஐஸ்வர்யத்தில் கடைசியாக ஒன்று சொன்னீங்க பாருங்கப்பா. தாய்மார்கள் தான் நாங்கள் உங்கள் நிகழ்ச்சி அதிகம் பார்க்குறோம். அந்த தாய்மார்களுடைய கையில் ஐஸ்வர்யம் பணம் நிரம்ப ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க தாய்மார்களே. கஞ்சி தர்மம், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் கஞ்சி தர்மம் செய்யும்போது உங்களுடைய வீட்டில் வா வியாதி வரிசையாக வியாதியே ஆட்டி படுக்குதுமா, வா வியாதி படுத்திகிட்டே இருக்குது, அந்த வியாதி நிவர்த்தி ஆகும். திங்கக்கிழமையில் கஞ்சி தர்மம் செய்யும் பொழுது சாப்பாட்டு கஷ்டம் இல்லாத வீட்டில் எல்லா செல்வம் நிரம்பி இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் கஞ்சி தர்மம் செய்யும் பொழுது அது சீக்கிரத்தில் உத்தியோகம் தொழில் லாபகரமாக கைகூடி வரும். மீண்டும் அவர்களுக்கு வாழ்க்கை கைகூடி வரும். வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கிறாம்மா அப்படின்றாங்க. ரெண்டு வகை இருக்குது வாழ்க்கையில். ஒன்று உத்தியோகம் தொழில், இது ஒன்று. இன்னொன்று குடும்பம். அதெல்லாம் அம்பாள் அமைச்சு கொடுத்துடுவா. அதே மாதிரி புதன்கிழமையில் கஞ்சி தர்மம் செய்யும் பொழுது பெரிய படிப்பில் வெற்றி வாகை, உயர்ந்த பதவிகள், பட்டம் இதெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி வியாழக்கிழமையில் கஞ்சி தர்மம் செய்யும் பொழுது வீட்டில் பண வசதி பெருக ஆரம்பித்து விடும். எடுத்த வேலைகள் வெற்றி உண்டாகும். சனிக்கிழமையில் கஞ்சி தர்மம் செய்யும் பொழுது பகைவர்களுடைய தொல்லைகள் நிவர்த்தியாகும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டமும் நிவர்த்தியாகிவிடும். ஒரு இந்த யூடியூப்லேயும் சரி, இப்போ சங்கரா டிவியில் பார்க்குறீங்க, இந்த கஞ்சி தர்மம் பண்ணாலே எல்லா ஐஸ்வர்யமும் கிடச்சிடும் அம்மா சொல்கிறத பார்த்தாக்க. ஆமாம் தாய்மார்களே, உங்களுடைய முன்னோர்கள் யாரையுமே ரோல் மாடல் எடுத்துக்காதீங்க. உங்கள் பெரியவங்க இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. அதனால தான் ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய குபேர சம்பத்தோடு இருந்தாங்க. காணி நிலம் வைத்து கொண்டே அத்தனை கோடி ஐஸ்வர்யத்தை கையில் வச்சுருந்தாங்க. வீட்டில் நிரம்பி இருக்கும். காரணம் இந்த தர்மங்கள் அவர்கள் செய்தார்கள். இப்போ அந்த தர்மங்களை விட்டு நாம் எங்கேயோ போயிட்டே இருக்கிறோம். அந்த தர்மத்தை மீண்டும் செய்யுங்க. என்ன ஒரு கால்படி, ஒரு அரைக்கால் படி கஞ்சி அதை செய்து அப்படி பிள்ளையார் கோவிலில் யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் எல்லாரும் கொடுங்க போகிறோம். ஒரு பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்குன்னா போய் கொடுத்துட்டு வாங்க.
அங்கே கோவிலில் தர்மம் பண்ணும் பொழுது பிரசாதம், சுவாமி பிரசாதம்னு எடுத்துக்குவாங்க எல்லாரும். அதை செய்யும் பொழுது அந்த சனிக்கிழமையில் பகைவர்களுடைய தொல்லை நிவர்த்தியாகும். அதே மாதிரி நவக்கிரகங்கள் சரியில்லைப்பா, குரு சரியில்லை உனக்கு, வாத்தியார் இப்படி சொல்லிட்டாரு, வீட்டில் இப்படியே வச்சுருப்பாங்க பூஜை. அந்த பகவானுடைய அந்த சனிக்கிழமையில் அந்த கஞ்சி தர்மம் செய்யும்போது நவக்கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார்கள். அஸ்த நட்சத்திரம் வரும்பொழுது சூரியனுக்கு தாமரை மலர், சுவாதி நட்சத்திரம் வரும்பொழுது நரசிம்மருக்கு தாமரை மலர், திருவோணத்தில் வரும் திருவோண நட்சத்திரம் வரும்பொழுது பெருமாளுக்கோ கிருஷ்ணனுக்கோ தாமரை மலர். இந்த மூணையும் டிக் பண்ணுங்க, பிறவி நிலை அகன்று விடும், மீண்டும் பிறவி நிலை ஏற்படாது. ஒன்று. அடுத்தது இஷ்டகாமியார்த்த பலம் சித்திரஸ்து. நீங்கள் நினைத்தது அத்தனையும் நீங்கள் பெற்று விடுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்க, இந்த வருஷத்தில் இந்த மூணும் பண்ணி பாருங்கள், இந்த வருஷத்தில் எல்லாத்தையும் உங்களுக்கு பகவான் திருப்பி கொடுத்துடுவார். எல்லா நன்மைகளும் அள்ளி கொடுத்துடுவார். நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி அவர் விருப்பப்பட்ட அத்தனையும் உங்கள் கையில் வந்து நிரம்பிடும் ஐஸ்வர்யம். பகவான் ஒரு கட்டத்தில் சலவைக்காரன், சாயக்காரன். ஒருவன் வீடு கேட்கிறான் போய், ஒருவன் மனைவி கேட்குறான், இன்னொருத்தன் பிள்ளை கேட்குறான், ஒருத்தன் உத்தியோகம் கேட்குறான். நவகிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணும்? பெருமாள்கிட்ட போய் நீ கேட்டுட்டு எல்லாத்தையும் கொடுத்துடும். மறுபடியும் காலதேச வர்த்தமான கிரகங்கள் மாறும் பொழுது அதெல்லாம் திரும்பி கையை விட்டு போயிடும். அதை விட நீ கடவுளிடத்தில் போய் இதை பண்ணும் பொழுது, அந்த தாமரை வைக்கும் பொழுது, எனக்கு என்ன நீ தரணும்னு உனக்கு தெரியும், அதை நீ தருவாயாக பராசக்தி பெருமாளே அப்படின்னு நீங்கள் மனசில் அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்போ பெருமாளாக கொடுக்கறது அத்தனை ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டில் நிலைத்து நிற்கும். ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணிடுவார் அவரே. அன்பு தாய்மார்களை, இதை அவசியம் வாழ்க்கையில் செய்திடுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க, அதாவது வீட்டில் ஞாயிற்றுக்கிழமையில் சாயந்தர நேரத்தில் இழுப்ப எண்ணெயில் விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்ற பழகுங்க. மாதம் மாதம் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் சண்டையாக இருக்குது தாய், தோட்டத்து வாசப்படி தெரு வாசப்படியாக நிற்கிறாங்க எல்லாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பூஜை கொடுத்து சாப்பிட மாட்டேறாங்க. சாப்பிட்டுட்டே இருந்தால் ஒரு சண்டையை ஆரம்பித்தாங்க, சாப்பாடே நின்று போச்சு தாயே. எல்லா சாப்பாடெல்லாம் நடக்குது, எல்லாம் நடக்குது தாயே. ஆனால் இது மட்டும் ஒன்று, எல்லா பாக்கெட்டும் காலியாக இருக்குது. எத்தனை நாலு பேர் சம்பாதிக்கிறோன்னு பேரை தவிர ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான பணி செய்ய முடியுதா? முடியல. அதனால் அந்த ஞா ஞாயிற்றுக்கிழமையில் மாதத்தில் இளப்பெண்ணெயிலையோ விளக்கெண்ணெயிலோ தனி அகல் போட்டு ஏற்றி அதை டஸ்ட்பினில் போடுங்க. சாயந்தர நேரத்தில் வாசப்படியாண்டை ஏற்றுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் பின்னாடி தோ துரத்தினே வரும் பாருங்க கிரகங்கள், தீய வினைகள், பதவி பூர்வ புண்ணியானாம் முன் செய்த தவப்பயனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைன்னு சொல்கிறாங்களே அந்த திருஷ்டிகள், இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். நல்ல க்ஷேமம் உண்டாகும் அந்த வீட்டில். அன்பு தாய்மார்களே, இப்பொழுது நிகழ்ச்சியில் முக்கியமான கட்டம் அறிவிப்பு. இப்போ சென்னையிலையும் இங்கிருந்து சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் இப்போ பாத பூஜைக்காக அவரவர் இல்லத்திற்கு அழைக்கிறதுக்கு பதிவு பண்ணலாம். அப்படி அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் ஏத்தனை தீபத்தோடு அம்மாவண்ட அடிகளாரண்டை கொடுத்து வீட்டுக்கு பூஜை அறையில் அழைக்கும் பொழுது உங்கள் வீட்டு மகாலட்சுமி இத்தனை ஆண்டுகள் வெளியே இருந்தவ மீண்டும் மகாலட்சுமி உள்ளார வர ஒன்று. அடுத்தபடியாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரார்த்தனை, கல்யாணம், சொந்த வீடு, அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், பொருளாதார வசதி, நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்க அதெல்லாம் அதி சீக்கிரத்தில் அனுகிரகம் பண்ணுவா. அந்த ராஜராஜேஸ்வரி விக்கிரகம் வந்து வீட்டில் சில நிமிடங்கள் அங்கே இருக்க போகுது. அதே போல் அந்த பர பராசக்தியினுடைய யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் பெரியவர்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், அதுதாம்மா பிதிருதோஷன்றாங்களே, ஏதோ ஒரு குறைபாடு, என் பையன் இன்னும் செட்டில் ஆகலை, என் பொண்ணு செட்டில் ஆகியும் செட்டில் ஆகாத மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. முதல்ல எங்கள் எஜமானனே செட்டில் ஆகலை தாயே, தாலி கட்டிட்டு நான் வந்தேனே தவிர அவருக்கு ஐம்பது தொடப்போது இன்னும் ஒரு ஸ்திர வருமானம் இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்றாங்க. எல்லாம் இருக்குது தாயே, ஆனால் கூடி வரலை. என்ன வரலை? எதுவுமே கூடி வரலை. அந்த தோஷம்லாம் நிவர்த்தியாகி உங்கள் வீட்டில் கல்யாண வீடாயிடும், அழிவில்லாத ஐஸ்வர்யம் உண்டாகும். அதே மாதிரி இப்போது இருக்கக்கூடிய காணல் நீர் போன்று இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் உங்களை வீட்டை விட்டு விலகிடும், ஐஸ்வர்யம் நிரம்ப ஆரம்பித்து விடும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அந்த கீழே ஸ்க்ரோல் போயின்னு இருக்கே, அம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய பாதம் படட்டும், அம்பாளுடைய எந்திரம் வீட்டில் பூஜையில் வைங்க, எப்பயுமே அந்த பீரோவில் உங்கள் கையால் ஒரு அஞ்சு ரூபா காசு போடுங்க, அப்படி தட்டுவாங்க பீரோவை, மகாலட்சுமி எழுந்துருன்னு ஒரு ரெண்டு தரம் சொல்லுவேன். அன்னையிலேருந்து அந்த குடும்பம் நல்லா ஆணை கட்டி போரடிக்கக்கூடிய குபேர சம்பத்தோட அன்னை அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும் உங்களுடைய வீட்லேயும் உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருடைய ஜாதகத்திலையும். அதே போல் அம்பாள் வருகையினால் பொதுவாக ஆங்கில தேதி பிறந்தவர்கள் இரண்டாம் தேதி, இருபதாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி, எட்டாம் தேதி, இது போக தேய்பிறையில் பிறந்தவர்கள், இத்தனை தே ஆங்கில தேதியில் பிறந்தவர்கள் தேய்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆங்கில தேதி இப்போ சொன்ன வாசித்த அத்தனை பேர் வீட்லேயும் பாத பூஜை அவசியம் செய்யுங்க. என்னென்னா பாஞ்சு நாள் நல்லா போச்சுமா, பாஞ்சு நாள் ஒன்றும் இல்லை. பதினஞ்சு நாள் நல்லா போச்சுமா, பாஞ்சு நாள் போராட்டமாக இருக்குமா. பொறப்புலேருந்து நான் மற்றவனுக்கு ஏணியாக தான் இருக்கிறேனே தவிர இன்னும் நான் ஏணி பேரில் ஏறலைங்க சாமி.
ஒரு தடவை கொடுத்தாங்க கடவுள், அப்போ பயன்படுத்திக்கலை நான். இன்னையிலேருந்து கஷ்டமாகவே இருக்கிறேன் ஒரு நாலரை வருஷமாக. அதனால் அன்பு தாய்மார்களே, இந்த தேதியெல்லாம் சொன்ன பாருங்கள், தேய்பிறை மற்றும் தேதிகள், அவர்களெல்லாம் பூஜைக்கு பதிவு செய்யுங்கள், வீட்டுக்கு அழையுங்கள். அம்பாள் வர்றதுனால பொற்காலம். அதே மாதிரி தேய்பிறையில் திங்கக்கிழமையில் பிறந்தவர்கள், மற்றபடி டோர் நம்பர், ஆஹா இன்றைக்கி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கே. அதாவது கதவு எண் ஏழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, முப்பத்தொன்று, எட்டு, பதினேழு, இருபத்தி எட்டு, ரெண்டு, இருபது, முப்பத்தாறு, நான்கு, இருபத்தொம்போது, இந்த தேதியில் இப்போ கதவு எண் உள்ளவர்கள் வீட்டு டோர் நம்பர் அவசியம் அவங்கெல்லாம் பாத பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். ஏன்னா ஊருக்கு பணக்காரனாக இருக்காங்களே தவிர வீட்டுக்கு ஏழையாகவே இருக்கிறாங்க. அந்த நிலைமையை சரி செய்து விடுங்கள். எப்பொழுதுமே ஐஸ்வர்ய க மகாலட்சுமி அனுகிரகம் பெற்றவங்க பாவங்க அப்படின்ற அந்த புகழ் எப்பொழுதுமே சாஸ்வதமாக உங்களுக்கு அமைந்துவிடும். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வாழ்க்கையில் அம்பாளை அழைச்சி பூஜையில் அந்த எந்திரம் பிரதிஷ்டப்படுப்பார். உங்களுடைய வீட்டில் சொந்த வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைத்ததை இந்த பதினான்கு மாதங்களில் சாதித்து காட்டிடுவீங்க. அன்பு தாய்மார்களே, கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள்லாம் அந்த அம்மாவை அடிகளாரை வீட்டுக்கு அழைச்சி பாத பூஜை பண்ணுறதுனால அந்த எந்திரம் பிரதிஷ்டை பண்ணும் பொழுது இப்பொழுது வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய நேரம் வந்திருக்கிறது. கவனமாக கேளுங்கள். கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் ஆற்றுக்கு அழைச்சி அந்த பாத பூஜை அம்பாளுக்கு செய்யும் பொழுது அம்பாளும் அந்த எந்திரமும் அடிகளார் உங்கள் இல்லத்துக்கு விஜயம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், திருஷ்டிகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். இந்த முறை நீ வாழ்க்கையில் உனக்கு கொடுக்குறேன், இப்போ நீ வாழ்க்கையில் செட்டில் ஆகிடு. அன்னை பராசக்தி ஐஸ்வர்ய மழை புரிய ஆரம்பிச்சிடுவ இந்த இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவசியம் இந்த பூஜையை செய்யுங்கள், பாத பூஜை. அதே மாதிரி இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுவேன். காலம் அறிந்து பிழைக்க வேண்டும் என்று பீமரா பீம மகாராஜாவை கூப்பிட்டு விதுராழ்வார் ஆசீர்வாதம் பண்ணி சொல்கிறார். ஒரு சமயம் பாண்டவர்களை மாடுகள்லாம் எண்ணிக்கை பார்க்கறதுக்காக அனுப்பும் பொழுது ஸ்பெசிஃபிக்காக விதுராழ்வார் பீமனை கூப்பிட்டு, ஒரு காட்டில் மிகப்பெரிய பலசாலி பொருந்திய ம மிருகங்கள், ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் மரங்கள், எத்தனை ஒரு பெரிய ஜாம்பவான் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் அந்த காட்டில் ஒரு நெருப்புன்னு வந்த உடனே எல்லாமே பஸ்மமாகி போகுது. இந்த எலி மட்டும் உள்ளார வலை போட்டு உள்ளார போய் தங்கிட்டு நெருப்பெல்லாம் அணைந்த பிற்பாடு அழகாக எலி வெளியே வரும், தன் வாழ்க்கையை ஆரம்பிக்கும். அதை போல் இப்போ இருக்கக்கூடிய அந்த கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மகர கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் வீட்டுக்கு அம்பாளை அழைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்கம் சதி தீட்டுகிறார்கள் எதிரிகள், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய வளர்ச்சியில் நீங்கள் என்ட்ரி ஆவறீங்க. என்ட்ரி ஆகிட்டீங்கன்னு தான் சொல்லணும். அப்போ என்ட்ரி மிகப்பெரிய வளர்ச்சியில் நீங்கள் என்ட்ரி ஆகிட்டீங்க. பொருளாதாரத்தில், உத்தியோகத்தில் நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்களே, அதெல்லாம் இப்போ சாதிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அம்மாவை அழைச்சி பாத பூஜை பண்ணுறதுனால என்ன அர்த்தம்? பகைவர்களுடைய தொல்லை மறைமுகமாக இருக்குது, அதுக்குரிய பாதுகாப்பு செய்து கொள்ளுங்கள். என்ன அதுக்கு பாத பூஜைக்குன்னு அவ சொல்கிறீங்களேம்மா, என்னம்மா? ஒரு மஞ்சள், குங்குமம், ஊதுவத்தி, வெத்தலை பாக்கு, பழங்கள், புஷ்பங்கள், அன்னதானத்துக்குன்னு ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ அரிசி ஜனங்களுக்கு அன்னதானம் பீடத்தில் பண்ணி போடுறதுக்கு. இது போக என்ன பாத காணிக்க அம்மா சொல்கிறாளோ அதை அம்பாளுடைய ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடம் ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பி வச்சு ஒரு பாத பூஜை சில நிமிடங்கள். உங்கள் வீட்டில் பன்னெண்டு நிமிஷம் இருக்காங்களா, பதினஞ்சு நிமிஷம் இருக்காங்களா, அரை மணி நேரம் இருக்காங்களா, அது அவங்க உங்களுடைய பாக்கியம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அவசியம் பாத பூஜை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் அகன்றுவிடும். அதே போல் அந்த அபூர்வ விஷயத்துக்கு வருகிறோம். அதாவது வீட்டில் மார்கழி மாதத்தில் ஒரு முறை வீட்டில் பெருமாளுக்கு வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்க. ஆண்டு முழுவதும் பண கஷ்டம் இருக்காது. அதே மாதிரி கார்த்திகை மார்கழி மாதங்களில் நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அகன்றுவிடும். கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதங்களில் முடிந்தவரையிலும் சபரிமலை அரவண பாயசத்தை வர வச்சு பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படியும் உங்கள் பகுதியில் சபரிமலைக்கு போவாங்க, அவங்கள்ட்ட சிறிய பணம் கொடுத்து ஐயப்பனுக்கு உண்டியல்லையும் அதை ச செலுத்திட்டு கொஞ்சம் அரவண பாயசம் வாங்கியாங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்புங்க. இந்த கார்த்திகை மார்கழி தையில் தான் அந்த அரவண பாயசத்தை பிரசாதமாக எடுத்துக்கும்போது ஆண்டு முழுவதும் ஆரோக்கியம், அவர் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர். அந்த அரவண பாயசம் சாப்பிட்டாலே ஆரோக்கியம் உண்டாகும், குபேர சம்பத்து உண்டாகும். அன்பு தாய்மார்களே, நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அந்த புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் பாருங்கள். சங்கரா தொலைக்காட்சியிலேயே யூடியூப் உருவாக்கியிருக்காங்க. அதுலேயும் இந்த ப்ரோக்ராமை சித்தரின் அருள்வாக்க பாருங்கள். அடுத்தபடியாக அந்த ஸ்ரீலஸ்ரீ ரகுராம அடிகளார்னுட்டு யூடியூப்பில் செல்லில் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். சுபமஸ்து.